நாட்டு மக்களுக்கோ நற்செய்தி.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம கேஎம் டெக்ஸ்டைல்ஸில் இந்த பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஒரு அழகிய ஆஃபரு, ஒரு ஆஃபர் வந்து இந்த அழகிய வாளி முற்றிலும் நம்ம வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம்.
வழிவிடு வழிவிடு வழிவிடு. சந்தோரம், பரிசு தொகை எவ்வளவு?
ஒரு ஆஃபர் வந்து இந்த அழகிய வாளி முற்றிலும் நம்ம வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம்.
ஐயோ, ஆயிரம் பாத்திருக்கீங்களா? கேள்விப்பட்டதே இல்லையே.
இந்த வாளி எப்படி இலவசமாக கொடுக்க போகிறோன்றது இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. நம்ம கேஎம் டெக்ஸ்டைல் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம மதுரை vilakkuthoon Adyar Anadha bhavan ஹோட்டலுக்கு ஏற்ற சந்தில் தாங்க நம்ம கேஎம் டெக்ஸ்டைல் அமைஞ்சிருக்கு.
ஆமா, உங்களுக்கு அதனாச்சும் விவரம் தெரியுமா?
இந்த வாளி எப்படி நம்ம கொடுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம கஸ்டமர் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஜவுளிகள் நம்ம நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த அழகிய முற்றிலும் அழகிய இந்த கல கனமான நல்ல ஒரு சூப்பரான இந்த வாளி பார்த்தீங்கன்னா மூடியோடு கூடிய இந்த பாக்கெட் வந்து நானூறுரூவா மதிப்புள்ள இந்த பாக்கெட் வந்து நம்ம வந்து ரெண்டாயிரம் பர்ச்சேஸுக்கு முற்றிலும் இலவசமாக கொடுக்க போகிறோம்.
ஐயோ, ஆயிரம் பாத்திருக்கீங்களா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகாக அருமையாக இருக்குது. இது வந்து இவ்வளோ தடிமன், ஒரு கணம், ஒரு குவாலிட்டி, ஒரு சூப்பர் குவாலிட்டி வந்து நானூறுரூவா மதிப்புள்ள இந்த அழகிய வாளி வந்து நீங்கள் வாங்க போகிற ரெண்டாயிரம் பர்ச்சேஸ், ஒவ்வொரு ரெண்டாயிரம் பர்ச்சேஸுக்கு வந்து ஒரு அழகிய வாளி வந்து முற்றிலும் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் இலவசமாக கொடுக்குறோம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், யார கேட்பேன்? சொக்கா.
இந்த ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா வந்து ரெண்டாயிரம் மதிப்புள்ள பர்ச்சேஸ் வந்து நீங்கள் பண்ணணும். அது எப்படி என்ன நீங்கள் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, நம்மகிட்ட இருக்கிற எல்லா ரெகுலர் ஐட்டம் தாங்க. இதுக்குன்னு தனி ஐட்டம்லாம் ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது. நம்மகிட்ட ஏற்கனவே நீங்கள் பார்த்துட்டு இருக்க வாங்கிட்டு இருக்க அதே ஐட்டம் தான். பில்லோ இருக்குது, நம்மகிட்ட சட்டு இருக்குது, இங்கே கைலி இருக்குது, வேஷ்டி, சாமி வேஷ்டி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pillow cover, mat, blouse bit, lining bit, வேறு சட்டை ஐட்டங்கள் இப்போ புதுசாக வந்து இறங்கியிருக்கு. ஷர்ட்ஸு, வேட்டி சட்டை, சட்டை காம்போ ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை பட்டு. இதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ஆஃபர், ஏற்கனவே ஆஃபர் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இந்த ஆஃபர் ஐட்டம் எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஜாயிண்ட் ஆகிக்கிறோம். அது ஆஃபர் இல்லாமலாம் எடுக்கணுன்ற மாதிரி கண்டிஷன் மட்டும் கிடையாது. இந்த மாதிரி ஐட்டங்கள் நீங்கள் ஆஃபர் ஐட்டம் எடுத்துக்கலாம். இங்கிட்டு வேஷ்டி, இங்கிட்டு சேலை, காப்பர், காப்பர் பட்டு, இந்த மாதிரி காப்பர் ஐட்டங்கள். காப்பர் ஐட்டம் பார்த்தீங்கன்னா எல்லா ரேஞ்சஸில் மட்டும் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே நம்ம வீடியோ தெளிவாக பார்த்துருப்பீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாவடை ஏழு பாட்டு, எட்டு பாட்டு, பத்து பாட்டு, இந்த மாதிரி நைட்டிஸ் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனம் சாரீஸு, கிரேப் சாரீஸு, பிராசோ, இந்த மாதிரி எல்லா ஐட்டங்களும், ஒர்க் சாரீஸு, இந்த மாதிரி எல்லா ஐட்டங்களும் மட்டும் இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டன் வெரைட்டிங்க. காட்டன் வெரைட்டி சாமி சிலையாகட்டும், மற்றவங்களுக்கு வந்து இப்போ வந்துருக்க நியூ வெரைட்டி, நியூ ரேஞ்சஸ் எல்லா காட்டன் சிலையாக இருக்கட்டும், நீங்கள் எது வேணாலும் எடுக்கலாம், கலந்து எடுத்துக்கலாம். பட் ஒரு பில் வந்து உங்களுக்கு வந்து முழு ரெண்டாயிரம் பில்லு வந்து முழு பில்லாக இருக்கணும். அதுக்கு வந்து இந்த அழகிய வாளி வந்து உங்களுக்கு வந்து முற்றிலும் இலவசமாக கிடைக்கும். பில் வந்து ரெண்டாயிரம் ரூபா முழு பில்லாக இருக்கணும்.
சார் இங்கே ரேட்டுலாம் எப்படிண்ணே?
மற்றபடி நம்மகிட்ட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே ரெகுலர் கஸ்டமருக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா தெரியும்.
ரேட்டு
ஆஃபருக்குன்றக்காக எந்த ஐட்டத்தில் வந்து ரேட்டு வந்து கண்டிப்பாக ஒரு ரூபாய் கூட எக்ஸ்ட்ரா வச்சுருக்க மாட்டோம். வழக்கம் என்ன ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தோமோ உங்களுக்கே தெரியும். நம்ம கேஎம் டெக்ஸ்டைல் பார்த்தீங்கன்னா மதுரையில் நம்ம கேஎம் டெக்ஸ்டைல் மட்டும்தான் ரேட்டு வந்து மிக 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 கம்மியாக ஒரு போட்டி ரேட்டில் வந்து நம்மகிட்ட கிடைக்கும். அதே ரேட்டு தான் இப்போயும் இருக்கும். நீங்கள் வந்து ரெகுலர் எடுக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை புரிஞ்சுக்கிடுவீங்க.
அதனால் ஆஃபர்னால நம்ம எதுவும் எக்ஸ்ட்ரா ஏற்றி வச்சோ இறக்கி வச்சோ ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. அதே ரேட்டு தான் வழக்கமான தள்ளுபடி ரேட்டோட சேர்த்து இந்த அழகிய வாளி வந்து இந்த பொங்கல் பண்டிகை திருநாளுக்காக உங்களுக்கு வந்து நம்ம இலவசமாக கஸ்டமருக்காக நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் கொடுக்குறோம்.
இந்த வாளி குவாலிட்டியான வாளியா?
இந்த வாளி வந்து குவாலிட்டியான வாளிங்க. இது இது உடுத்து வந்து நானூறுரூவாய்க்கு குறையாத மதிப்பானது. இந்த கனமான தடிமனான இந்த வாளி வந்து அழகிய மூடியோடய உங்களுக்கு கிடைக்குது. இந்த ஒர்த்தபிள் வாளி வந்து நானூறுரூவா ஒர்த்தமாக இருந்து ரெண்டாயிரம் ரூபா பர்ச்சேஸ்க்கு உங்களுக்கு முற்றிலும் இலவசமாக நம்ம கேஎம் டெக்ஸ்டைல் உங்களுக்கு கிடைக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பக்கெட் பிரியாணி தான் வாங்கியிருப்பீங்க. நம்ம கேஎம் டெக்ஸ்டைல் வந்து பக்கெட் ஜவுளியை கொடுக்குறோங்க உங்களுக்காக. ரெண்டாயிரம் மதிப்பில் பர்ச்சேஸுக்கு வந்து இந்த அழகிய பக்கெட்டு, இந்த ஜவுளி ஜவுளி வந்து இந்த பக்கெட்டில் வச்சு உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்றோம். யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி நான்கு முதல் பதினான்கு வரைக்கும் மட்டும்தாங்க இந்த ஆஃபர் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க, பயன்படுத்திக்காங்க.